பார்த்தீங்களா? உங்களுக்கு தெரியுதா? ஃபுல்லாக பக்கிங்காம் கால்வா தான் இதுதான். இது எல்லாம் வரட்டும் கைஸ், நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். தெரியுதா? எப்படி இருக்குது பாருங்கள் இந்த இடம். பாருங்க, கோகுல் தான் அங்கே நின்றுட்டுருக்கான். நம்ம கோகுல் காய்ஸ். பாருங்க, இந்த சைடு போதா? ஃபுல்லாக காவா தான். இதான் காய்ஸ் அந்த காவா. என்ன காய்ஸ் நீங்கள் வரவே மாட்டீங்க பாருங்க. ஊற்றுதா? தெரியுதா? இதுதான் ஃபுல்லாக வந்து சாக்காடை தண்ணி எல்லாம் கலந்து விட்டு இப்போ கால்வாய் எப்படி ஆயிடுச்சுன்னு நீங்களே பாருங்கள். யாருமே வரல, அதால் நான் பாருங்கள் காமிச்சினே போகிறேன். உங்களுக்கு தெரிலனா போங்க, நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் ப்ரோ. இதான் அந்த கால்வா, தெரியுதா உங்களுக்கு? எப்படி இருக்குது பாருங்கள். அந்த காலத்தில் ஒரு ஆறாக இருந்துச்சு இது. இதுதான் பக்கிங்காம் கெனால். இப்போ ஒரு சாக்கடையாக மிதக்குது. இதெல்லாம் நம்ம மக்களால் தான். இதெல்லாம் நம்ம தவிர்க்கணும். சம்மந்தப்பட்டவங்க வந்து இதெல்லாம் சரி பண்ணுங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இது பாருங்கள், பக்கத்துலேயே ஒரு தோட்டம். இதுதான் இந்த வழியாக தான் இப்போ நம்ம வீட்டுக்கு போகிறோம். ஒரு சாயங்காலம் 6 மணிக்கு வரலாம். நம்ம இப்போ இந்த வழியாக வீட்டுக்கு தான் போயின்ட்டுருக்கோம். இதெல்லாம் நம்ம மக்களால் தான், ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ இங்கே கோகுல் போகிறான் பார்த்தீங்களா? கோகுலுக்கு ஒரு பாய் சொல்லிட்டு போகலாம். பாயா கோகுல். பாருங்க, கோகுல் தான், நம்ம கோகுல் தான். கைஸ், நான் இப்போ உங்களுக்கு இவ்வளோ நேரம் காமிச்சேன் கெனாலை, நீங்கள் பார்க்காமேன்ட்டீங்க. அதால் போங்க. இப்போ நான் ரயில்வே ஸ்டேஷன் வேணால் போய் காமிக்கிறேன் வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எங்கே வீடுனா வச்சுக்கோங்க, யுவராஜ் வீட்டு சந்து. இவ்வளோ நேரம் கெனாலை காமிச்சேன், அப்போ வரல நீங்கள். இப்போ வரீங்க 4 பேர் காய்ஸ். நான் கைஸ் இப்போ பாருங்க, கோழி தெரியுதா? இதான் கோழி. சென்னையிலாம் கோழிலாம் இருக்கும். இப்போ இதுதான் இந்த ரோடு வழியாக தான் போகிறேன். யுவராஜ் வீட்டு ரோடு தெரியுதா? இந்த ரோட்டில் தான் நம்ம போயிட்டுருக்கோம். இதான் வந்து மாடு. மாடு தெரியுதா உங்களுக்கு? இதுதான் வந்து மாடு, நம்ம நவீனோட மாடு இதான். நம்ம நவீன் வந்து பாருங்க, மஜாவும் மாடு வைப்பான். தெரியுதா உங்களுக்கு? பாருங்க, பாக்குதா? ராஜா பகவத் மாதிரியே பார்க்கும். கற்று கற்று கத்து மாடு. மாடு மாதிரி காணானா குதிரை மாதிரி கணக்குது, அது என்னன்னு தெரில. விடுங்க, நம்ம போகலாம். நேராக வந்து யுவராஜ் வீட்டு சந்து வழியாக போகிறோம் கைஸ். இப்போ நான் தான் கெனாலை காமிச்சேன், நீங்கள் அதுக்குள்ளேயே எல்லாம் போயிட்டீங்க. இப்போ உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் வழியாக போய் காமிக்கிறேன். ஃபுல்லாக அந்த கெனாலை பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, உங்களுக்கே ஃபுல்லாக கண்ணீர் இருக்கும். அவ்வளோ அவ்வளோ அழகாக இருந்ததை எப்படி நாஸ்தி பண்ணி வச்சுக்கிறானுங்கன்னு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். போகலாம் இல்லைங்க, இந்த வழியாக தான் போயின்ட்டுருக்கோம். யுவராஜ் வீடு, யுவராஜ் வீட்டிலேருந்து என்னடா ஏய் பட கைஸ், நம்ம பாருங்கள், இப்போ எங்கன்னா கெனால் தான் போயிட்டுருக்கோம். கெனாலுக்கு போகும்போது ஒரு மஜாவான ஒரு இடத்த காமிக்கிறேன். அதுக்குள்ளே நீங்கள் எதுக்கு தான் லேட்டாக வந்தீங்களோ, இருங்க நான் போகிறேன் பாருங்கள். உங்களுக்கு இப்போ கெனாலை காமிச்சாலே இந்த உங்களுக்கே கண்ணீர்லாம் வரும். அவ்வளோ பெரிய ஆறு வந்து இப்போ எப்படி ஒரு சாக்காடையாக போச்சுன்ட்டு நீங்களே என்னடா இப்படி பண்ணி வச்சுருக்கானுங்க மெட்ராஸ்லேருந்து அப்படின்ட்டு. இது பாருங்க, மாடு மாடு தெரியுதா? இதான் வந்து என்ன மாடு? காளை மாடு. சரியான காளை மாதிரியே இருக்கும் அந்த மாடு. அதான் காளை மாடு. நான் நேராக போனால் வச்சுக்கோங்க, பையா கடையில் பானிபூரி இருக்குது. பானிபூரி வாங்கணுமா? பாருங்கள், பானிபூரி சாப்பிட்லாம். உங்களுக்கு நான் எங்கே வரேன்னு வச்சுக்கோங்க, கெனால் வந்தாச்சு கைஸ். இப்போ நான் காமிக்கிற காமியில் உங்களுக்கு கண்ணீரே வந்துடும், அந்த மாதிரி இருக்கும் நம்ம கெனாலை நாஸ்தி பண்ண மக்களோட நிலைமையால். வாங்க நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இதுதான் வந்து தொடர்வண்டி நிலையம், இந்திரா நகர். பறக்கும் ரயில்னு கேள்விப்பட்டிருந்தா. இங்கே பாருங்க, புறா தெரியுதா? அதான் பறந்து போவோம், அதான் பறக்கும் ரயில். இது பேர் தான். நம்ம நேராக போகலாம், இருங்க உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், இதுதான் இந்த கெனால் தெரியுதா? இங்கே ஒரு நம்ம வீடியோ கூட எடுத்திருப்போம். இது எப்படி 800 கிலோமீட்டர் கெனாலை வந்து இப்படி ஒரு நாஸ்தி பண்ணி வச்சுக்கிறானுங்க, தெரியுதா? பாருங்கள், ஃபுல்லாக உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இப்போ நம்ம அங்கேருந்து வந்தோம், அங்கே ஒரு தெரியுதா? அங்கேருந்து வந்தோம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது இந்த கெனாலு ஃபுல்லாக. இருங்க, நான் இப்போ இப்படி நேராக நம்ம போகலாம். வந்து நேராக நம்ம போகிறோம். நேராக வந்து இந்த இடத்துல காமிக்கிறேன். ஃபுல்லாக எங்கே ஆந்திரா வரைக்கும் போகுது இது. இப்போ வந்து இது இந்திரா நகரில் இருக்குது. இந்திரா நகர்லேருந்து ஆந்திரா வரைக்கும் எவ்வளோ தூரம் பார்த்துக்கோங்க. பழவேற்காடு ஏரி, அந்த ஏரி வரைக்கும் பாருங்கள். இடம்லாம் எவ்வளோ கேவலமாக இருக்குது பாருங்கள் கைஸ். இடம் எவ்வளோ கேவலமாக பாருங்கள். இதுதான் இந்த கெனால், தெரியுதா? பாருங்கள், எல்லாம் நம்ம மக்கள் பண்ணுற வேலை பார்த்தீங்களா? தெரியுதா உங்களுக்கு? ஃபுல்லாக என்னது எல்லாம் கழிவு நீர் தான் ஃபுல்லாகவே. இந்த கெனால் ஃபுல்லாக கழிவு நீராக இருக்குது. ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம மக்கள் பண்ணுறது இவ்வளோ தவறு பண்ணுறாங்க. இப்போ பாருங்கள், இதெல்லாம் வந்து எப்படின்னா வச்சுக்கோங்க, அந்த காலத்துல நம்ம இங்கிலீஷ்காரன் நம்மளுக்கு அவ்வளோ அழகாக கட்டி கொடுத்தா அதை பாதுகாப்பாக வச்சுக்க தெரில. இப்போ வந்து வருத்தப்படுறோம். இதில் ரெண்டு படகு அசால்ட்டாக போகலாம். இதுவே இங்கே சிந்தாதிரிப்பேட்டையான்லாம் போனீங்கன்னா வச்சுக்கோங்க, படகுக்குன்னு தனியாக துறைமுகமே இருக்குது. அந்த இதில் போகிறதுக்கே. இது வந்து இப்போ போய் அடையாறில் போய் அதுக்கப்புறம் கூவம் ஆறு போயிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து எதுக்கு கொசஸ்தலை ஆறு போயிட்டு பழவேற்காடு ஏரி ஆந்திராவில் முடியுது. அவ்வளோ பெருசு கடலூர்லேருந்து. இதை வந்துட்டு இப்படி அசிங்கமாக பாருங்கள், தெரியுதா உங்களுக்கு?
இடம் ஃபுல்லாக சாணி, இது எவ்வளோ கேவலமாக அழுக்காக இருக்குது பாருங்கள். இது பாருங்கள், இது வந்து நம்ம ஆங்கிலேயர் கட்டினது அந்த காலத்தில். அவனுங்க தான் கொஞ்சம் கெத்து. இந்த கார்ப்பரேஷன்னு கேள்விப்பட்டிருப்பீங்களா? கார்ப்பரேஷன்னா மாநகராட்சி. இந்த உலகத்திலே முதல் மாநகராட்சி வந்து லண்டன் மாநகராட்சி. ரெண்டாவது மாநகராட்சி நம்ம சென்னை மாநகராட்சி. அவ்வளோ பெரிய கெத்து, ஒரு கெத்து இருக்க வேண்டியது நம்ம சென்னையில். அதை விட்டு இவ்வளோ அசிங்கமாக இருக்குது இதெல்லாம். இதெல்லாம் ரெண்டு ரெண்டு படகு போகலாம். இதெல்லாம் இந்நேரம் படகு சவாரி, இதெல்லாம் சுத்தம் பண்ணி படகு சவாரிலாம் வச்சா எவ்வளோ இது சுற்றுலா பயணிகள்லாம் வருவாங்க இந்த இடத்துக்கு. கொஞ்சம் எப்படி நம்ம மெட்ராஸோட ஒரு கெத்து காமிக்க வேண்டுமா இல்லையா? பாருங்கள், இதுதான் பக்கிங்காம் கெனால். இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் வெள்ளைக்காரன் கட்டினது. இப்போ ஆனால் என்ன ஆச்சுன்னா நம்ம மக்களால் தான். பாருங்கள், இதெல்லாம் நம்ம மக்களால் இவ்வளோ கேவலமாக இருக்கா பாருங்கள். இந்த எப்படி கிடக்குது பாருங்கள். நான் வந்து ரயில்வே ஸ்டேஷனு எப்படி கிடக்குது பாருங்க. இது இந்த ஆற்றுல எப்படி தண்ணி இது பாருங்க. இதில் எப்படி போக முடியும் சொல்லுங்கள் நீங்களே. நல்லா பாருங்கள், வெடிப்பு வெடிப்பாக இது உள்ளே காஞ்சிச்சு ஃபுல்லாக. ஆனால் நீங்கள் நினைக்கலாம் ஏதோ மணலுன்ட்டு, ஃபுல்லாக இது கழிவு, மக்களோட சென்னையில் வாழ்கிற மக்களோட கழிவு இது ஃபுல்லாக. இது எங்கே கடலூர்லேருந்து வருது. இதில் உயிர்ந்தாலும் ஒன்று ஃபுல்லாக உங்களுக்கு தெரியுதா? ஃபுல்லாக கழிவு தான் இதெல்லாம். பாருங்க எவ்வளோ கேவலமாக ஆக்கி வச்சுக்கிறாங்க. இதில் நீங்கள் இந்த உயரம் உங்களுக்கு காணொலியில் வலைப்பதிவில் சின்னதாக தெரியலாம். ஆனால் இதில் ரெண்டு படகு போகிற அளவுக்கு இது பெரிய இடம், அவ்வளோ பெருசு. இதில் வந்து சிந்தாதிரிப்பேட்டைன்னு ஒரு இடம். அங்கே வந்து சிந்தாதிரிப்பேட்டையில் துறைமுகமே இருக்குது, படகுக்குன்னு துறைமுகம். நம்ம ஒரு நாள் போனால் அங்கே பல்நோக்கு மருத்துவமனை ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த பல்நோக்கு மருத்துவமனைக்கு போனால் நான் ஒரு நாள் உங்களுக்கு காமிக்கிறேன் அந்த படகு. ஆனால் அது கொஞ்சம் எப்படி உள்ளே போனோம், அது காடு மாதிரி இருக்கும் அந்த இடம். அது உள்ளே பூந்து போனால் தான் வந்து இந்த இடத்தையே இதை பாருங்கள். இதில் இப்போ இறங்கலாம், நம்ம இறங்குனா நம்மளால ஏற முடியாது. திடீர்னு உள்ளே வாங்கிக்கிச்சுன்னா வச்சுக்கோங்க, அவ்வளோதான், நம்ம காலி. இல்லைன்னா நம்ம மக்களால் தான் எல்லாம். இப்போ நினச்சா அப்போ அவனுங்க எவ்வளோ கெத்தாக கட்டி கொடுத்துருக்கானுங்க ஃபுல்லாக. இது வந்து எப்படி தெரியுமா கட்டினாங்க? சென்னை மக்களுக்கு வந்து வறட்சியில் ரொம்ப பாதிக்கப்பட்டாங்க. அப்போ வந்து ஒரு ஆங்கிலேய கவர்னர் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு, இந்த இடத்த வந்து நான் வந்து உங்களுக்கு சரி, உங்களுக்கு நான் வந்து சாப்பாடு போடுறேன், ஆனால் இந்த இடத்த வந்து நீங்கள் நீட்டிச்சு. இது ஃபஸ்ட்டு சென்னையிலேருந்து அடையாறு அதுக்கிட்ட தான் இருந்துச்சுன்னு கேள்விப்பட்டேன். அதான் அது அவ்வளோ தூரம் தான் இருந்துச்சு. அவர் வந்து சொல்லியிருக்காரு, இதை வந்து நீங்கள் நீட்டிச்சு ஒரு ஆந்திரா வரைக்கும் கட்டுங்க, அந்த மக்களுக்கு வறுமையால் வாடுற மக்களுக்கு நான் அதான் அந்த சம்பளத்துக்கு பதிலாக, இந்த வேலை செய்கிறதுக்கு சம்பளத்துக்கு பதிலாக 3 வேளை உங்களுக்கு வந்து சோறு போடுறேன்னு சொன்னதால் நம்ம மக்கள்லாம் உழைச்சி ஆங்கிலேயர்கள் தலைமையில் கட்டி இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ கேவலமாக அசிங்கமாக இருக்குதுன்ட்டு. இதெல்லாம் வந்து கொஞ்சம் சாதாரண மக்களுக்கெல்லாம் புரியாது. கொஞ்சம் இந்த நம்ம நாடோட நம்ம ஊரோட கொஞ்சம் பெருமை அதெல்லாம் தெரிகிற மக்களுக்கு தான் தெரியும் இது எவ்வளோ பெரிய இதுன்ட்டு. இப்போ ஒன்றும் சொல்லி ஒன்றும் ஆக போகிறதில்ல.
யாருன்னா சரி பண்ணால் இந்நேரம் இந்த இடத்தெல்லாம் சுற்றுலா பயணிகள் போயின்னு இருப்பாங்க. நம்ம அப்படியே பார்க்கலாம். இதெல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு காடாக தான் இருக்கும். இப்போ வந்து இப்படி மாற்றிட்டானுங்க. நம்ம என்ன பண்ணுறது? ஃபுல் காடு இது ஃபுல்லாக. அதை பாருங்க, தெரியுதா? ஃபுல்லாக காடு தான். காட்டுக்கு நடுவில் சரி ஏதோ நம்ம மக்கள் போகிறதுன்ட்டு ஆங்கிலேயன் அவ்வளோ கெத்தாக கொஞ்சம் மாசாக கட்டி கொடுத்தான். அதை வச்சு காப்பாற்று பண்ண தெரில நம்ம மக்களுக்கு. சரி விடுங்க. இப்போ பாருங்கள், இது பாருங்கள், இந்த இடம்லாம் பாருங்கள். இது இப்போ நம்ம விட்டா நடந்து போயிடலாம். எங்கள் வீடு வரைக்கும் கூட போகும். இது எங்கே வரைக்கும் தெரியுமா போகுது? இது வந்து ஆந்திரா வரைக்கும் போகுது. இதில் நீங்கள் போனால் ஆந்திரா வரைக்கும். ஏன்னா அந்த காலத்தில் வந்து வான்வழி வணிகம் வந்து கொஞ்சம் இது கடினம். ஏன்னா கொஞ்சம் பணக்காரர் இருக்க மக்களால் மட்டும்தான் வான்வழியில் போக முடியும். அப்போ வந்து ட்ராம்ப்பு அதெல்லாம் இருந்துச்சு. ஆனால் அந்த காலத்தில் இது கடல் வழி வணிகம் தான். ஏன்னா நம்ம சோழர்கள்லாம் ஃபுல்லாக கடல் வழி வணிகத்தில் தலை சிறந்தவங்களே நம்ம சோழர்கள் தான். சோழர்களோட கெத்துனா வந்து நம்ம பாண்டியர்கள் தான். ஏன்னா வச்சுக்கோங்க, இந்த உலகத்திலே நான் சொல்கிறது இந்த இந்தியா அது மாதிரி ஏசியா அது மாதிரி இதில் சொல்ல, இந்த உலகத்திலேயே 2000 வருஷம் தொடர்ந்து, 2000 வருஷம் எப்படி தொடர்ந்து ஆட்சி செய்த ஒரே ராஜ்யம் உலகத்திலே வந்து பாண்டியர்கள் மட்டும்தான். மற்ற எவனும் இல்லை. ஆனால் இந்த படம் எடுக்கிறவங்களாம் என்ன பண்ணுறானுங்க, பாண்டியர்களை வந்து வில்லனாக காமிக்கிறான். அது அப்போ அவங்க சண்டை போடுவாங்க. இப்போ நம்மளுக்கு கூட தான் சொந்தக்காரனா சண்டை வரும். அது மாதிரி சண்டை போடுறதெல்லாம் காமிச்சிட்டு பாண்டியர்களை வந்து இப்படி வில்லனாக மாற்றி இப்படி பண்ணுறானுங்க. அது ஒரு தவறு தான். ஏன்னா இந்த உலகத்திலே 2000 வருஷம் ஆட்சி செய்த நம்ம தமிழ் மன்னர்களை போயிட்டு இப்படி வில்லனாக காமிச்சு எல்லாரும் இப்போ பாண்டியர்னா வில்லன்னு நினச்சிக்கிறானுங்க. படத்தில் எதுவாக இருந்தாலும் இந்த பாருங்க, இந்த இடம்லாம் எப்படி அந்த காலத்தில் அடையாறில் ஏறுற இடமா இருந்திருக்கும். இங்கே இந்த இடத்துல தான் ஒரு இது இருந்திருக்கும். என்னது, ஒரு படகுலாம் வந்து நிற்கும் பாருங்க, துறைமுகம் மாதிரி. நம்ம இந்திரா நகர் அந்த காலத்தில் எந்த பேரில் இருந்துச்சோ யாருக்கு தெரியும். இப்போ இந்திரா நகர் அந்த காலத்துலலாம் நான் வேறு பேரில் இருந்திருக்கும். இந்த இடத்துல ஒரு துறைமுகம் இருந்திருக்கு. அந்த துறைமுகத்துலேருந்து வர படகுலாம் இங்கே வந்து மக்கள் அப்படியே இங்கேருந்து மேலே இப்படி ஏறி போகிற மாதிரி இருந்திருக்கு. கடைசியில் இப்போ என்ன பண்ணியிருக்கானுங்க, இந்த இடத்த சுத்தமாக அதை பாருங்க எப்படி கலீஜாக இருக்குது. அதான் வந்து சென்னை பாஷையில் சொல்லணும்னா இந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஆகாய தாமரை ஃபுல்லாக முளைச்சிருக்கு. இது வந்து இந்த செடி இருக்கிறதே ஒரு வேஸ்ட்டு. இந்த செடி நம்ம எப்படின்னா இந்த செடியோட வேரே வந்து அந்த தண்ணி மேலே வளர்ந்து வளர்ந்து தண்ணி போகாமல் தடுத்துரும். அப்படியே அந்த தண்ணி அதுக்கப்புறம் பாயாது. இது மாதிரிலாம் பண்ணி இந்த ஒரு துறைமுகம் ஃபஸ்ட்டு. இந்த துறைமுகம் அந்த சைட்லாம் போனால் எதனா அந்த படகு நிற்கிறதோட தடம்லாம் இருக்கும். ஆனால் இப்போ நம்மளால் போக முடியாது. ஏன்னா பாருங்கள், ஃபுல்லாக இதெல்லாம் ஃபுல்லாக காவா தண்ணி, இந்த இது மக்களோட கழிவு நீர் தான் ஃபுல்லாக. உங்களுக்கு தெரியுதா? இதுதான் வந்து இந்திரா நகர் ஏரியாவோட என்னது இது இந்திரா நகர் மக்களோட இந்த இடம், இது படகுலாம் வந்து நிற்கும் பாருங்கள், துறைமுகம். இந்திரா நகருக்கு போகிற துறைமுகம் வந்து இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த காலத்தில் இதான் அந்த துறைமுகமாக இருந்திருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. இப்போ பாருங்கள், இந்த ஓட்டை வழிலாம் எதுக்கு தெரியுமா? இங்கே தண்ணி ரொம்பனா மொத்த தண்ணியும் வந்து எங்கே கெனாலில் போவோம். அந்த காலத்துலேயே எப்படி யோசித்து கட்டியிருக்கான் பாருங்கள் நம்ம ஆங்கிலேயர்கள்லாம். அவ்வளோ அறிவாக நம்மளுக்கு கட்டி ஆண்டு பண்ணி கொடுத்து இப்போ வந்து இப்படி இருக்குது. இது நான் ஒன்றும் பண்ண சொல்ல தான் முடியும், நம்மளால் சொல்ல மட்டும்தான் முடியும். வேறு எல்லாம் மக்களால் தான். எப்படி மக்களால் தான், வேறு என்ன சொல்கிறது நம்மளால். பாருங்கள், இதெல்லாம் ஃபுல்லாக இவனுங்களோட பாத்ரூம் தான். எல்லாத்தையும் இங்கே கலந்து விட்றானுங்க. இது ஃபுல்லாக அப்படியே போகுது, போயிட்டு அந்த இடத்துல சேருது, தெரியுதா? இது அந்த படகு இந்நேரம் இங்கே இருந்தால் படகுல மக்கள் வருவாங்க, எப்படி இருந்திருக்கும்? மக்கள் வரும்போது இங்கே ஒரு சுற்றுலாத்தலமாக இருந்திருக்கலாம். இது சுற்றுலாத்தலத்தில் சுற்றி பார்த்துட்டு நம்ம அருமையாக பார்த்துருக்கலாம். கடைசியில் இப்படி பண்ணிட்டானுங்க, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. பாருங்க, அப்படியே பக்கத்தில் தொடர் வண்டி ஏறி ஊருக்கு செல்லலாம். இதை மட்டும் சுத்தம் பண்ணிட்டானா வச்சுக்கோங்க, சென்னையோட ஒரு மெட்ராஸ்னே பேர் இருந்திருக்கலாம். எதுக்கு சென்னைன்னு மாற்றினானுங்கன்னு தெரில. இது வந்து சென்னியப்பர் தான் நினைக்கிறேன். அவர்கிட்ட இருந்து ஆங்கிலேயர்கள் வந்து ஃபஸ்ட்டு மெட்ராஸை பட்டினம், அது பட்டினம் பாக்கம்னு ரெண்டு இருக்குது. அது வந்து பெரிய ஊராக இருந்தால் அது பாக்கமா, இல்லை சின்ன இடமா இருந்தால் பட்டினமா? அது எங்கள் 12th வந்திருக்கு. இது ஒரு ஐந்தாவது இயலில் 12ஆம் வகுப்பு புத்தகத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா தமிழில் உங்களுக்கு தெரியும். அதான் இந்த பாருங்க எவ்வளோ குப்பையாக இருக்குது. இதெல்லாம் இப்போ எப்படி படகு சவாரி பண்ண முடியும் நீங்களே சொல்லுங்கள். அந்த காலத்தில் படகுல இங்கே எம்ஜிஆர் படம்லாம் எடுத்திருக்காங்க, எம்ஜிஆர், சிவாஜி கணேசன், அப்போ கூட நல்லா இருந்திருக்கு. இப்போ தான் இந்த மக்கள் இப்படி அநியாயம் பண்ணிட்டானுங்க. எல்லாம் அப்படியே காலப்போக்கில் அப்படியே நம்மளுக்கு என்ன, நம்ம நல்லா இருந்தால் போதும், வேறு எவன் எப்படி இருந்தால் நம்மளுக்கு என்ன அப்படின்னு நினச்சா இப்படி தான். இப்போ பாருங்க எல்லாம். இப்போ இதுவே வந்து நம்ம அரசு தான் வந்து இப்போ மாற்றி அமைச்சிருக்கு. இந்த இடம் ஃபுல்லாக குப்பை, இதெல்லாம் பள்ளம் நோண்டி இப்போல்லாம் செடியெலாம் நட்டு இன்னும் திறக்கல, அது இன்னும் பாதி வேலை நடந்துட்டுருக்கு. இது வழியாக போனாவே நம்ம வீட்டுக்கே போகலாம். ஃபுல்லாக அவங்களோட எவ்வளோ தான் அரசு செஞ்சாலும் நம்ம மக்கள் கையில் தான் இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு குப்பை இருக்குன்னா எடுத்துன்னு போய் குப்பை தொட்டியில் போடணும். இப்போ நம்ம வீட்டு குப்பையை மட்டும் எடுத்துன்னு போய் போட்டோம். ரோட்டில் ஒரு குப்பை இருக்குன்னா வச்சுக்கோ, அது எவன் வீட்டு குப்பையோ அதை எடுத்துதான் நம்ம போடணும் அப்படின்னு மக்கள் நினச்சிட்டாலே போச்சு, முடிஞ்சிச்சு, கதை முடிஞ்சிச்சு. நம்ம வந்து நம்ம வீடு அப்படின்னு பார்க்கக்கூடாது, நம்ம ஊருடா, நம்ம நாடு. எவன் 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 வந்தாலும் நம்ம நாட்டில் நம்ம வர தான் தமிழர்களோட இதுவே விருந்தோம்பல் தான். நம்ம ஊருக்கு ஒருத்தன் வந்தானா அந்த ஊரில் அந்த காலத்துலலாம் நம்ம கிராமத்துலலாம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, பாருங்கள் நம்ம வண்டியே ஃபோனு செம ஹீட்டு, கேமரா கட் பண்ண போது ரிஸ்ட்ரிக்டட் ஆகுதுன்ட்டு காட்டுது. அதான் அந்த காலத்துலலாம் விருந்தோம்பலுக்கு வந்து முக்கியத்துவம். நம்ம இது வந்து இந்த இடத்துல சொல்ல வேணாம் விருந்தோம்பல்லாம் பற்றி. இது பாருங்கள், காவா பக்கத்தில் சொல்லி எதுக்கு நம்ம தமிழர்களோட மரபை வந்து இந்த அசிங்கத்தில் ஏன் சொல்லணும்? நம்ம இப்போ வந்து வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் சொல்கிறேன். நம்ம ஃபோனு செம்ம சூடாயிடுச்சு. இப்போ வந்து வீடியோ கட் பண்ணலன்னா வச்சுக்கோங்க, ஃபோன் வெடித்து இந்த போக்கோ கேரளாவில் வெடிச்சிச்சு பாருங்கள். போக்கோ வெடித்து சதறினாலும் என் மூஞ்சி தான் காலி ஆகும். அடுத்து உங்களுக்கு வீடியோ பண்ண முடியாது. அதால் இப்போ இந்த வீடியோ கட் பண்ணிட்டு இப்போ நம்ம விருந்தோம்பலை பற்றி அடுத்த ஒரு நாளில் இப்போ வீட்டுக்கு போய் பிரியாணி சாப்பிடுவோம். அதுக்குள்ளே ஃபோனு சூடு குறைஞ்சிரும். அப்போ பிரியாணி வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன், சரிங்களா? அதை பாருங்கள், இதெல்லாம் இப்போ சரி பண்ணால் பக்காவாக இந்த இடத்துலலாம் மக்கள் வரலாம். சரி, ஃபோன் ரொம்ப ஓவர் ஹீட்னு காட்டுது. நம்ம இந்த வீடியோ கட் பண்ணிக்கலாம். Bye guys.